என் ஆடுகள் என் குரலுக்கு செவி சாய்க்கின்றன. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். என் ஆடுகள் என் குரலுக்கு செவி கொடுக்கின்றன. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யார் அவருடைய ஆடுகள்? திருமுழுக்கின் வழியாக அழைக்கப்பட்ட நாம யாவரும் மேய்ப்பராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஆடுகளாய் அவர் மந்தைகளில் ஒரு ஆடாய் இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக தாயின் வயிற்றில் முன்குறித்து யாரை அழைத்திருக்கிறாரோ, ரோமர் எட்டு முப்பதின் படி தாயின் வயிற்றில் முன்குறித்து யாரை அழைத்திருக்கிறாரோ, அழைத்த அவர்களை தமக்கு ஏற்புடையவராய் யாரை மாற்றியிருக்கிறாரோ, ஏற்புடையவராய் மாற்றப்பட்ட அவர்களுக்கு மாட்சிமையிலும் மகிமையிலும் யாருக்கு இடம் கொடுத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் மேய்ப்பராகிய இயேசு கிறிஸ்துவின் மந்தையில் காணப்படுகிற ஆடு. அந்த ஆடுதான் அவர் குரலுக்கு செவி கொடுக்கும். தாயின் வயிற்றில் முன்குறிக்கப்பட வேண்டும். முன்குறிக்கப்பட்டவர்கள் அழைக்கப்பட வேண்டும். அழைக்கப்படுகிற அவர்கள் ஏற்புடையவராய் மாற்றப்பட வேண்டும். ஏற்புடையவராய் மாற்றப்பட்ட அவர்கள் ஆணுடைய மாட்சிமையிலும் மகிமையிலும் பங்கு பெற வேண்டும். இத்தகைய ஒரு உன்னதமான அனுபவத்தை பெற்றுக்கொண்ட ஆடுகள் தான் அவர் குரலுக்கு செவி சாய்க்கும். ஏனெனில் அது அவருடைய அவருடைய ஆடுகளாக இருக்கும். நாமும் தேவனுடைய குரலுக்கு செவி சாய்ப்பவர்களாக, அவர் குரலை கேட்பவராக, அவருடைய மந்தையில் ஒரு ஆடுகளாக இருப்போம். கடவுள் கொடுக்கிற இந்த அருமையான அனுபவத்தை பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதத்தோடு வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.